இங்கே பாருமா, என் கையாலேயே மருந்து கலக்கி கொண்டு வந்திருக்கேன். உன் வயிற்றுல குழந்த வளருதுல்ல, அது நல்லபடியாக பிறக்கணும். அதுக்காக நானே கொண்டு வந்திருக்கேன். புள்ள மாமனை போல் கருப்பாக இருக்கக்கூடாது. புள்ள ஒன்றை போல குளு குளுன்னு செவப்பாக கலராக பிறக்கணும். அதுக்காக நானே கலக்கி கொண்டு வந்திருக்கேன். குடிச்சுக்கோ அத்தா. ஏம்மா இங்கே 3 பிள்ளை 4 பிள்ளை பெற்றவங்க யாராவது இருக்காங்களா? எதுக்குடி 3 பிள்ளை 4 பிள்ளை பெற்றவங்களை கேட்குறேன்? ஆ, அவங்க மருந்து கலக்கி கொடுக்கட்டும், அப்படித்தானே நிறைய குழந்தை பெற்றுக்க முடியும். தான் நம்ம அங்கம்மாக்கா இருக்கல்ல, அவள் 6 குழந்தைல பெற்று போட்டிருக்கா. ஏக்கா அங்கம்மாக்கா, நீ மருந்து கொடு ஆத்தா. நீ மருந்து கொடுத்தா பிள்ளை நல்லபடியாக பிறக்கும். ஆத்தா மகமாயி, அந்த காடையம்மா காளியம்மா புண்ணத்தில் குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் தாயி. இந்த ஆத்தா. என்ன புள்ள மருந்தை கக்கிட்ட? இல்லை, மருந்து தொண்டைக்குள்ளே போக மாட்டேக்கு, கசக்குது, அதுதான் கக்கிட்டேன். ஐயோ தொண்டெல்லாம் எரியுது ஆத்தா, வாயும் எரியுது. என்னடி சொல்கிற, வாய் எரியுதா? ஐயையோ, இதில் என்ன எருக்கெல்லாம் வாசம் அடிக்குது? ஏத்தா அங்கம்மா கங்க கொண்டா. அட ஆமாம், எருக்கல வாசம் தான் அடிக்கி. ஐயோ இங்கே பாருங்க, அவ கக்குன மருந்தை பாருங்க, வாழை மரமே நீல நிறமாக மாயிருச்சு. விஷம் பட்டா தானே நிறம் மாறும். ஏன் வள்ளியம்மா, நான் உன்கிட்ட நல்ல மருந்து தானே கொடுத்தேன், என்னத்தை கலந்து தொலைச்சேன் இப்படி மாறுது? ஐயோ நான் அடுப்படியில் வேலையில் இருந்தேன், மறிக்குழந்து தான் கலந்து கொண்டாந்து கொடுத்தா, எனக்கு தெரியாதே. அத்தை நீங்கள் கொடுத்த மருந்து தானே நான் கலக்கி இங்கே கொண்டாந்து கொடுத்தேன். ஏம்மா மறிக்குழந்து, அப்புறம் எப்படி இதில் விஷம் வந்துச்சு? ஏம்மா மறிக்குழந்து, நானும் 30 வருஷமாக மாசமானவளுக்கு மருந்து கலக்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாருக்கும் நல்லபடியாக தான் குழந்த பிறந்திருக்கு. என்ன மருந்து மாயத்தை கலக்கி வச்சியோ? வேலை அந்த பிள்ளை பாதியிலே குடிக்காம கக்கிருச்சு. இல்லைன்னா என்னத்துக்காகும், உசுறு இதாயிராது. பாவம் வயிற்றுல வளர குழந்தைக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா? இல்லைன்னா இந்த பழைய பாவமெல்லாம் ஏமல்ல வந்து விழும். இந்த மாதிரி குழந்து குடு குடுன்னு கொடுத்தாலே அப்பம்போது நான் நினச்சேன் ஏதாவது வில்லங்க இருக்கணும், இவ எதுக்கு வந்து குடி குடின்னு வந்து கொடுக்குறான். இல்லை நான் அப்படி பண்ணலை. ஆமாம், செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு எப்படி பாசாங்கு பண்ணுற, உன் நடிப்பு எங்களுக்கு தெரியாது. என்னைக்கு இந்த முத்துக்காலை வீட்டுக்கு இவ கால் எடுத்து வச்சாலும் அன்னைக்கே வேணா வந்துருச்சு. இவ கால் எடுத்து வச்ச நேரம் இந்த குடும்பமே இப்படி வந்து நிற்குது. ஐயையோ பாவம்னு இறக்கப்பட்டு இவளுக்கு அடைக்கலம் கொடுத்தா பாவம் வாய் வயிறுமா இருக்கிற இந்த பொண்ணு கொல்ல பார்த்தாலே இவளை நம்ம என்ன பண்ணுறது? இவளுக்கு இவன் மாமனை கட்டிக்க ஆசை, ஆனால் முத்துக்கால இவளை கட்டிக்கிட்டான். அதுதான் அந்த வெனை, அந்த கொழுப்பில் தான் இப்படி பண்ணியிருக்கா. வெறுப்பு. 1000 தான் இருந்தாலும் ஒரு பொட்டச்சிக்கு இவ்வளோ நெஞ்சழுத்தம் இருக்கக்கூடாது. உனக்கு இவ்வளோ நெஞ்சழுத்தம் தேவையா? இவ்வளோ மனசில் வினையை வச்சுக்கிட்டு தான் அவகிட்ட நல்லபடியாக பேசி சிரிச்சிருக்க. இல்லை நான் அப்படி பண்ணலை, இல்லை நான் அப்படி பண்ணலை, நான் அப்படிப்பட்ட பண்ணு கிடையாது. நான் எதுக்கு அப்படி பண்ண போகிறேன்? நான் கிடையாது, நான் பண்ணலை.